வசனம் 4ஆம் அதிகாரம், யோவான் 4ஆம் அதிகாரத்தில் 50வது வசனத்தை பாருங்க. தேவனுக்கேற்ற கிரியை, தேவன் சொன்னபடி செய்கிறது. எப்படி பாருங்க, இயேசு அவனை நோக்கி, எல்லாம் வாசிக்கலாம், நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அந்த மனுஷன், இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம், எப்படி போக போகிறோம்? நம்பி போக போகிறோம். அப்போ அதுதான் தேவனுக்கேற்ற, சொல்லுங்க. அப்போ இவன் ஒரு அந்நியனாக இருக்கிறான். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அற்புதம் அடையாளத்தெல்லாம் பார்க்கலன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்கப்பா, விசுவாசிக்க மாட்டீங்கப்பான்னு திட்டுறாரு. அதற்கு ராஜாவின் மனுஷன் என்ன சொல்கிறான்? 49ல் ராஜாவின் மனுஷன், ஆண்டவரே என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே நீர் என்ன செய்யணும்? வரணும், நீங்கள் வரணும் அப்படின்றான். நீங்கள் வந்து தான் சுகம் கொடுக்கணுன்றான். ஆனால் இயேசு சொல்கிறாரு, நான் வரமாட்டேன், நீ சொல்லுங்க, நீ போகலாம், உன் குமாரன் அப்படின்னு சொன்ன உடனேயே இயேசுவை வாங்கன்னு கூப்பிடலை. அந்த கிரியை எப்படி இருந்துச்சு? நீங்களாக இருந்தால் அந்த இடத்துல நீங்களாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? நம்மளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம்? இவன் என்ன செய்கிறான் பாருங்க, உடனே அவன் என்ன செஞ்சிட்டான்? இயேசு சொன்ன வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டான். இது தேவனுக்கேற்ற, சொல்லுங்க. ஆபிரகாம்கிட்ட தேவன் சொன்ன உடனே தேவன் சொன்னதை நம்பி எனக்கு கொடுத்த ஒரே ஒரு மகனையும் அவர் என்ன பண்ணுறாரு? கொண்டு போய் பலி செலுத்துறார். அப்போ அந்த இடத்துல பார்க்கும்போது நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு வேர்டு இருக்குது. நமக்கு நேரம் இல்லை, அதனால் அது உள்ளே போக முடியாது. நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஒன்று, முதலாவது தேவனை நம்பணும். ரெண்டு, தேவனுக்கு. அப்போ தேவனுக்கு பயந்து செய்கிற கிரியைகள் தேவனுக்கு ஏற்ற கிரியைகள். அல்லேலூயா. முதலாவது தேவனை நம்பி, ஆண்டவர் சொன்னதை நம்பி நாம் செய்கிறது எதுவோ அது தேவனுக்கேற்ற கிரியை. அது தேவனுக்காக நான் செய்கிற வேலை. ஆமென். இயேசு தேவனுக்கு பிரியமானதை மாத்திரமே செய்தார். ஆமாவா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ரெண்டு, மூணாவது, முதலாவது சொன்ன இயேசு சொன்னதை நம்பணும், விசுவாசித்து செயல்படுது. ரெண்டாவது தேவனுக்கு பயப்படணும். தேவனுக்கு பயந்து செய்கிற கிரியைகள் தான் தேவனுக்கேற்ற. அப்போ இன்றைக்கு காலையிலிருந்து இன்னைக்கு நைட்டு வரைக்கும் நம்ம தேவ பயம் இருந்துச்சா? நம்ம தேவனுக்கு பயந்து, ஆண்டவருக்கு இது பிடிக்காது, ஆண்டவருக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லை, ஆனால் இதை செஞ்சால் ஆண்டவர் கோவப்படுவார், இது ஆண்டவர் வருத்தப்படுவார்னு நம்ம ஏதாவது நினச்சிருக்கிறோமா? அப்போ எதை நாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்கிறோமோ அது எனக்கேற்ற கிரியை. அது என்ன திருப்திப்படுத்த.